தொழில்நுட்பம், பொறியியல் தொழில்நுட்பம் எங்கே போய் கொண்டிருக்கிறது? அண்மை காலமாக கட்டிய கட்டடத்தை உயரத்தை அதிகப்படுத்துவது, ஒரு இடத்தில் கட்டப்பட்ட கட்டடத்தை சற்று நகர்த்தி வேறு இடத்துல வைப்பது, இதையெல்லாம் சாத்தியம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று கேள்விப்படும்போது ஆரம்பத்திலே நம்ப மறுத்தது மனம். இது எப்படி சாத்தியம்? பில்டிங் எப்படி நகர்த்த முடியும்? அது என்ன காரா, பைக்கா, பஸ்ஸா, லாரியா நகர்த்தி வைப்பதற்கு என்றெல்லாம் கூட சிந்தித்தோம். ஆனால் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்திய நிறுவனங்களே செய்து கொண்டிருக்கின்றன. அண்மையிலே சென்னையிலே கட்டப்பட்ட வீட்டை எட்டு அடி உயரத்திற்கு மேலே தூக்கியிருக்கிறார்கள். எட்டு அடி உயரம் மேலே தூக்கி இருக்கிறார்கள் என்று சொன்னால் எந்த வகையான தொழில்நுட்பம் பயன்படுத்துகிறாங்க? ஆச்சரியமாக இருக்குது. இதில் என்ன கேள்வின்னா, கட்டப்பட்ட கட்டடத்தை எட்டு அடி ஏன் மேலே உயர்த்தி இருக்கிறார்கள் என்று சொன்னால், சாலை அமைக்கிறோம் சாலை அமைக்கிறோம் என்று சொல்லி சாலையை மேடுபடுத்தி கொண்டே போனால் வீடு தாழ்வாகி விடுகிறது. சாலை உயர்ந்து கொண்டே போகிறது, வீடு தாழ்வாகிறது. ஒரு முறை போடப்பட்ட சாலையை மீண்டும் போட வேண்டுமானால் அதை தோண்டி பெயர்த்து எடுத்து விட்டு வீடுகளுக்கு பாதிப்பு இல்லாமல், வீடு உள்ளே நீர் புகுந்து விடாமல், எட்டு அடி உள்ளே முங்கினா என்ன அர்த்தம்? சாலை போட போட வீடு ஓரடியாக கீழே முங்கி முங்கி போய் சாலை மேடாக இருக்குது, வீடு உள்ளே இருக்குது, அண்டர் கிரவுண்டு போல. எட்டு அடி என்றால் கிட்டத்தட்ட அண்டர் கிரவுண்டு தானே. இதையெல்லாம் பொறுப்பாக செய்தால் வீட்டை இப்படி தூக்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஆனாலும் இந்த தொழில்நுட்பத்தை வரவேற்கிறோம். ஆச்சரியமாக இருக்கிறது, வியந்து பார்ப்போம்.